நமச்சிவாயன் வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதாந்தாள் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாள் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. இப்படி மாணிக்க வாசகர் மிக சிறப்பாக ஒவ்வொரு வரியிலையும் நுணுக்கமாக எழுதியிருக்கார். நமச்சிவாயன் வாழ்க, அந்த நாதனுடைய தாள், உடைய பாதம் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. அதாவது ஒரு செகண்டு கூட அவர் நம்ம விட்டு விலகிட்டாருன்னு சொன்னால் சிவம் சவமாயிடும். சிவம் இருக்கிற வரைக்கும் தான் இந்த உடலுக்கு அனைத்து ஆற்றலும் உண்டு. அந்த சிவம்ன்றத அந்த கொம்பு சுழி எடுத்துட்டா சவமாயிடும். அதுபோல் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. இந்த சுவாச காற்றானது விசுத்திலிருந்து முச்சந்தி வரைக்கும் நடமாடிக்கொண்டு இருந்தால்தான் சிவன் நம்மோடு ஆடிக்கொண்டிருக்கிறார். அதான் ஆடோடி பந்து ஆடோடி பந்துன்னார் வள்ளல் பெருமான். பந்து ஆடுங்க அப்படின்னார். எங்கே ஆட சொன்னார்? உள்ள ஆட சொன்னார். உள்முக சைவமணி, உள்முக சைவமணி, சண்முக துய்வமணி அப்படின்னார். இந்த தூய்மையான மணி இரண்டு புறங்களுக்கு மேலே நெற்றிக்கண்ணுக்கு நேரே நம்முடைய கபாலத்துக்கு கீழே அது லிங்கமாக இருக்கிறது. இந்த பந்து மூச்சு காத்து என்னும் பந்தை விசுத்தி முதல் முக்கண் வரை நடத்தினால் அந்த மணியானது ரசமாக உருகி ரசமணியாக உண்டாகும். இந்த உடலை அனைத்து சித்தியும் பெறுவதற்கு அது வசமாகும். இப்போ திருமணம் செய்வது சரியா தவறா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் திருமணம் என்பது இப்பொழுது கிடையாது. தேவர்களுக்கெல்லாம் திருமணம் உண்டு, தேவர்களெல்லாம். அப்போ ஏன் அவங்கெல்லாம் திருமணம் செய்துட்டாங்க?
யானை முதல் எறும்பு கடைன்னு சொல்லுவாங்க. அனைத்து ஜீவராசிகளுக்கும் மனம் உண்டு, திருமணம் உண்டு. நாம் வெளிப்படையாக நடத்திட்டு இருக்கோம், அவங்க நடத்துறது நமக்கு தெரியாது. அப்போ சிவனும் சக்தியும் ஒன்றுன்னுவாங்க. சிவன் இல்லாத ஒன்றும் பண்ண முடியாது, சக்தி இல்லாததும் சிவன் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படின்னும் போது திருமணம் தவறில்லை ஞானிகள் சொல்கிறது. அது அனைத்து ஞானிகளும் கிடையாது. சில ஞானிகள் திருமணமே தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. தேவையில்லைன்னா உலகம் இருக்காது, தேவையில்லைன்னா உலகமே இருக்காது. இப்படி சித்தர்களில் எல்லாரும் ஞானிகளாக இருந்தாலும் சரி, சித்தராக இருந்தாலும் சரி, முருகப்பெருமான், சிவானந்த பரமஹம்சர் இவங்க போன்றவங்கெல்லாம் சொன்ன மாதிரி சொல்லலை. அவங்கவுங்க சுகத்தை அனுபவிச்சுட்டு அவங்கவுங்க சுகத்தை சொல்லிட்டு போயிட்டாங்க, திருமணமே கூடாது அப்படின்னு. திருமணம் செஞ்சு கூட டைவர்ஸ் பண்ணவங்களாம் இருக்காங்க. திருமணம் செஞ்சு குடும்பம் நடத்தாமல் விவாகரத்து செஞ்சவங்களாம் இருக்காங்க ஞானிகள். அவங்களும் பெரிய ஞானிகள் தான். இதை அந்த உண்மையை கண்டுபிடிச்சவர் சுவாமி சிவானந்த பரமஹம்சர். அதுதான் சொன்னார், ஒரு வங்கியில் டெபாசிட் இருக்குன்னா அதில் வரக்கூடிய வட்டி தான் எடுத்துக்கணும், அதில் இருக்கக்கூடிய முதலையும் எடுக்கக்கூடாதுன்னார். இந்த உடம்புல முதலாக இருக்கிறது நம்முடைய கபாலத்துக்கு கீழே இருக்குது. நம்முடைய சிரசில் கபாலத்துக்கு கீழே இருக்கிறது தான் முதல். அந்த முதல்ல வட்டியை மட்டும் எடுத்துக்கலாம், வட்டியை எடுத்து நீ குடும்பம் நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். முதலையும் சேர்த்து எடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறார். இதுதான் சூட்சமம். அப்போ வட்டியும் முதலையும் எடுத்துகிட்டே என்ன இருக்கும், ஒன்றுமே இருக்காது, காலி ஆகிடும். அதுபோல் இந்த உடம்புக்கு முதலாக இருக்கக்கூடிய அந்த சிவலிங்கமானது தலைக்கீழாக ரெண்டு கபாலத்துக்கும் மைய பகுதியில் தலைக்கீழாக இருக்கிறது. இது எல்லா ஞானிகளும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை உண்மையை கரெக்டாக கண்டுபிடிச்சவர் சிவானந்த பரமஹம்சர் தான். ஏன்னா எல்லோருமே ஆனந்தமாக வாழணுன்றது தான் அவருடைய கொள்கை. இப்போ வன்முறையே இருக்காது அவர் சொல்கிறத பார்த்தா. இப்பொழுது அவருடைய கொள்கை 100% உண்மை என்பதால் இப்போ சின்ன சின்ன ஒரு 20 வயசுக்குள்ள 15 வயசு பசங்களுக்கெல்லாம் இப்போ போய் சேர்ந்து கொண்டு இருக்கிறது.
இப்போ கல்லூரியில், பள்ளி, உயர்நிலை பள்ளியெல்லாம் போய் கிளாஸ் எடுக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப வரவேற்கத்தக்கதான் இது. ஏன்னா அந்த சின்ன பருவத்தில் அவங்க இதை உணர்ந்துட்டாங்கன்னு சொன்னால் நாட்டில் பொய், களவு, கொலை, அசம்பாவங்கள் பொதுவாக எதுவுமே இருக்காது. அசம்பாவமே இருக்காது, எதுவுமே நடக்காது. அவங்க கரெக்டாக அவங்க தொழிலை பார்ப்பாங்க, அவங்க போயிட்டே இருப்பாங்க. போறாமை, பொச்சரிப்பு அதெல்லாம் இருக்காது. காம குரோதம் இதெல்லாம் இருக்காது. அளவாக, காமம்ன்றது அளவாக இருக்கும். சாமி சொன்ன வழியில் வரவங்கெல்லாம் வந்து எல்லாரும் வாசியாக தான் இருக்காங்க. எல்லா இடங்கள்லையும் இருக்கிறாங்க, சகசியமாக இருக்கிறாங்க. என்ன கூட சகச நிலையில் இருங்கன்னு தான் சொன்னாங்க. தாடி வைக்கிறதுனால வந்து சாமியார் இல்லை, தன்னை உணர்ந்தால்தான் சாமி. உள்ளே இருக்கிற சாமியை உணரு, அதை எந்நேரமும் சதா வழிபட்டு கொண்டே இரு. வடகரையில் நம்முடைய குருமார்கள் சொன்னது, உள்முகமாக சாமியை வழிபட்டு கொண்டே இரு, சதா வழிபட்டு கொண்டே இரு, எந்த நேரம் வேணாலும் வழிபட்டு கொண்டே இருக்கலாம். இரவு படுக்கும்போது அந்த வாசியை மேலும் கீழுமாக ஓட்டி, நான் உறங்க போகிறேன், நீ வந்து இதை நடத்தி கொண்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அது விடிய விடிய தவத்தில் தான் போயின்னு இருக்கும். விடிய விடிய நீ எப்போ கண் விழிக்கிறியோ அது வரைக்கும் தவத்தில் தான் போகும். நம்ம தாய் வயித்துல இருக்கும்போது என்ன நாடி ஓடிச்சு, சுவாசம் எப்படி போச்சு? உள்முகமாக தானே போச்சு. தொப்புள் வழியாக தானே நமக்கு சுவாசம் போச்சு, வாய் வழியாக மூக்கு வழியாக நமக்கு சுவாசம் போச்சு. அந்த சுவாசம் இருக்கும்போது அந்த குழந்தை வளர்ச்சி அடைஞ்சுது. அந்த சுவாசம் முடியும் போது அந்த குழந்தை வெளியே வந்துடுது. தொப்புள் வழியாக போன சுவாசம் முடிவடைந்த பிறகு அந்த குழந்தை வெளியே வந்துடுச்சு. அப்போ வெளி உலக காற்றை வாங்கும்போது அந்த குழந்தை வந்து கத்துது. அது ஏன் கத்துதுன்னா அந்த வெளி உலக காற்றை வாங்குறது தான் கத்துது. அந்த காற்றை வாங்கின பிறகு தான் அது தன்னிலைக்கு வருது. ஏன்னா தாயினுடைய சுவாசம் கட்டாகி போச்சு. அதான் பிரசவ டைமில் வந்து உடனடியாக பார்க்கணும், இல்லைன்னா வந்து குழந்தைக்கு மூச்சு திணறல் உண்டாகுது அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்போ ஏன் உண்டாகுது? அதுக்கு அந்த நாள், அந்த குழந்தையினுடைய இத்தனை நாள்னு இருக்குது. ஆண் குழந்தையாக இருந்தால் 272 நாள் அப்படி சொல்கிறாங்க. பெண் குழந்தையாக இருந்தால் 282 நாள் சொல்கிறாங்க. அந்த நாளில் அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் அந்த நாள் முடிஞ்ச உடனே தாய் சுவாசம் கட்டாயிடும். தாய் சுவாசம் கட்டானோடனே அது கை காலை உதஞ்சி வெளி வர்றதுக்கு ஆரம்பிக்கும். வெளிக்காற்றை சுவாசிக்கணுன்றதுக்காக வரும். அதுதான் அப்போ மருத்துவர்கள் அப்போ பார்த்து இது ரெடி ஆகிடுச்சு, இனிமேல் வந்து இதுக்கு சுவாச காற்று வேணும், இல்லைன்னா மூச்சு திணறல் உண்டாகும் அப்படின்னு சொல்லி அதை உடனடியாக அதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணணுமோ செஞ்சு அதை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்துடுவாங்க. மருத்துவ விஷயம் அதுதான். மனநோய் தன்னை தீர்த்த மருத்துவன் தன் கூலியினர். 5 பேர் கூலி வைத்திருக்க வேண்டாம், அதுவே தீங்கென்று சொல்ல கேளாய். தஞ்சமுடன் வண்ணான் நாவித்தன் கூலி, மனநோய் தன்னை தீர்த்த மருத்துவன் கூலி, இன் சொல்லுடன் இந்த கூலி கூடாத பேரை ஏதேது செய்வோனோ ஏமன்தானேன்னு. அந்த மாதிரி 5 பேர் கூலி வச்சிருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. 5 பேர்கிட்ட கடை இருக்கக்கூடாது. மருத்துவர், துணி துவைச்சு கொடுக்கக்கூடியவர்கள், மனநோய்க்கு மருந்து கொடுக்குறவங்க, இப்படி 5 பேர் இருக்காங்க. அந்த 5 பேர் கூலியும் நிறுத்தக்கூடாது. அந்த மாதிரி அந்த மருத்துவச்சி வந்து அந்த டைம் பார்த்து அந்த டைமில் அந்த சுவாச காத்தானது அதுக்கு வெளி சுவாசம் தேவைன்றதை அவங்க ஏற்பாடு பண்ணி அதை அந்த குழந்தைய வந்து பிரசவம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. புண்ணியம் செய்தால்தான் கோடீஸ்வரனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. புண்ணியம் செய்கிறவங்க தான் கோடீஸ்வரனாக இருக்கிறான் அப்படின்னு. புண்ணியம் செய்தவங்களாம் கோடீஸ்வரன் கிடையாது. புண்ணியம் செஞ்சவங்களாம் சாதாரணமாக தான் இருப்பாங்க. புண்ணியம் செஞ்சவன் வந்து கோடீஸ்வரனே வந்து புண்ணியம் செஞ்சவன் கிடையாது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ராஜா காலத்தில் ஒரு ராஜா என்ன பண்ணுவார், இன்னொரு ராஜாவுக்கு படை பலம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த நாட்டை போய் இவர் அடித்து கைப்பற்றிக்குவார். அப்போ என்ன செய்கிறார், மோசம் பண்ணி அந்த நாட்டை எடுத்துக்கிறார். அப்போ அவருக்கு பெரிய நாடாகி போகுது. அப்போ அவர் வசதியாக இருக்கிறார், செல்வந்தராக இருக்கார். ஆனால் நாட்டு மக்கள் செல்வந்தராக இருக்க மாட்டாங்க. ராஜா தன்னுடைய படையை ரெடி பண்ணிக்கிட்டு அந்த படைக்கு கூலி கொடுத்து அடுத்த நாட்டை கைப்பற்றி தான் அவர் வந்து செல்வந்தர் தனவந்தரானார். ஆனால் திருவள்ளுவர் எப்பேற்பட்டவர், உலக புகழ்பெற்ற ஒரு மெய்ஞானி. அவர் இருந்து ரொம்ப வறுமை, ஒரு துணிக்கு மேலே மறு துணி கிடையாது. ஒரே துணியை 2 பேர் கட்டிட்டு இருந்தாங்க. சாப்பாட்டு பஞ்சம். என்ன காரணம்? திருவள்ளுவர் என்ன பாவம் செஞ்சாரா?
என்ன காரணம்? அவர் ஏழ்மையில் இருந்தார். நேர்மையாக இருந்தால் நீங்கள் இருக்கிறவங்கெல்லாம் ஏழ்மையில் தான் இருப்பாங்க. ஆண்டவனுடைய அருளை பெற்றவங்கெல்லாம் ஏழ்மையாக தான் இருப்பாங்க. குறுக்கு வழியில் நான் ஆண்டவனை பார்த்தேன், அவனை பார்த்தேன், இவனை பார்த்தேன், காட்டை கட்டுறேன், மலையை கட்டுறேன் சம்பாதிக்கிறவன் தான் செல்வந்தனாக இருப்பான். அதுவும் குறுக்கு வழி தான். அப்போ மெய்ஞானியாக இருக்கக்கூடிய திருவள்ளுவர் எளிமையாக சின்ன ஓலை குடிச்சல் தான் இருந்தார். அதனால் அவர் பாவம் செஞ்சார், அவர் வசதியாக இல்லைன்னு சொல்ல முடியுமா? நந்தனார் ஏழ்மையாக தான் இருந்தார், அவர் பாவம் செஞ்சார் சொல்ல முடியுமா? சுந்தரமூர்த்தி சாமிகள் குடிசையில் தான் வாழ்ந்தார், அவர் பாவம் செஞ்சார் சொல்ல முடியுமா? வள்ளல் பெருமான் வாடகை வீட்டில் தான் இருந்தார், அதனால் அவர் பாவம் செஞ்சார் சொல்ல முடியுமா? புண்ணியம் செய்தவர்கள் தனவந்தர்கள் அல்ல. கோடீஸ்வரன் அவன்லாம் வந்து புண்ணியம் செஞ்சவன் கிடையாது. தன்னுடைய பாவத்தை கரைப்பதற்காக சில பரிகாரங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவன் செஞ்ச பாவத்தை சரி பண்ணுறது பரிகாரம் செய்கிறார், அவ்வளோதான். அதனால் நாம் கஷ்டப்படுறோம், சாமி வந்து நம்மளை நல்லா வைக்கலை அப்படின்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நேர்மையாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களை கைவிட மாட்டார் ஆண்டவன். எந்த நோயுமே வராது. தனவந்தனுக்கு கோடீஸ்வரனுக்கு ஏன் பல நோய்கள் வருது? தினமும் மாத்திரையும் கையுமா இருக்கிறான். திருவள்ளுவர் வந்து மாத்திரை மருந்து சாப்பிட்டுட்டா இருந்தார்? கிடையாது. ஏன்? அவர் நேர்மையாக இருந்தார், ஆண்டவனுக்கு பயந்து இருந்தார், பயபக்தியோடு இருந்தார். அதுபோல் புண்ணியம் செஞ்சவங்க தான் பணக்காரன்றதை நீங்கள் அதை விட்டு விட வேண்டும். மகான்கள் சொல்கிறாங்க, அவர்கள்லாம் புண்ணியம் செஞ்சவங்க கிடையாது அப்படின்னு. நாம் சுகமாக வாழணும்னு சொன்னால் நம்முடைய சித்தர்கள் சொன்ன பிரகாரம் இப்போ நமக்கு வந்து ஒரு அழகான அறிவாளி குழந்தைகள் வேண்டும். குழந்தை பெற்றுக்கிறது பெருசு இல்லை, அது வந்து நல்ல குழந்தையா, ஒழுக்கமான குழந்தையா, அறிவாளி குழந்தையா வேணும். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பதில். இப்போ எந்த அன்னையும் அந்த மாதிரி வளர்க்கல. செல்லை உன்னை கையில் வாங்கி கொடுத்து வளர்த்துன்னுக்குது. திருவள்ளூர்லாம் செல்லு பார்த்தா வளர்ந்தார், வள்ளல் பெருமான் செல்லு பார்த்தா வளர்ந்தார் கிடையாது. செல்லு வந்த பிறகு தான் இன்றைக்கி பெரிய கோளாறு உண்டாகி போச்சு. அப்போ அழகான குழந்தை வேண்டும், அறிவாளி குழந்தை வேண்டும் அப்படின்னு சொன்னால் நம்ம ஞானிகள் சொன்ன பிரகாரம் சாதாரண ஒரு டர்பூசணி சாப்பிட்டா போதும். கர்ப்பிணி பெண்கள் சாதாரணமாக அதை வந்து அப்போ வந்து அது வெள்ளரிக்காகன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வேறு வேறு 3 பேர் உண்டு. இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக இருக்கிற பேர் டர்பூசணி. கர்ப்பிணி காலத்தில் அந்த பெண்கள் அதை சாப்பிட்டுன்னு வந்தாங்க அந்த குழந்தை வந்து அறிவாளி குழந்தையாக பிறக்கும், மூளை பலம் பெறும், கல்லீரல் பலம் பெறும்.
கல்லீரல் நல்லா இருந்ததுன்னா, மூளை நல்லா இருந்ததுன்னா மற்ற எல்லா உறுப்புகளும் சரியாயிடும். 5 உறுப்புகளும் வளர்ச்சி அடையும். இப்போ பிறக்கிற குழந்தைக்கு வந்து ஆற்று பாதிப்புன்னு சொல்கிறாங்க, நுரையீரல் பாதிப்புன்னு சொல்கிறாங்க, கிட்னி பாதிப்புன்னு சொல்கிறாங்க. அப்போ ஊனமுற்ற குழந்தையாக பிறக்குது. அதான் ஞானிகள் என்ன சொன்னாங்க, சாதாரண விளைஞ்சி கிடக்கூடிய ஒரு எளிமையான பழம் தர்பூசணி. கர்ப்ப காலத்தில் இது சாப்பிட்டுன்னு வந்தாக்கா அது அறிவாளி குழந்தையாக, ஒரு ஞானியாக, ஒரு நல்லவனாக, தீய பழக்க வழக்கங்கள் இல்லாத குழந்தையாக பிறக்கும். அதே சமயத்தில் அந்த தாய்கிட்ட தான் இருக்குது. அதான் எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே. அப்போ அந்த தாய்கிட்ட தான் இருக்குது நல்ல குழந்தையாக பிறக்கிறது. எப்படின்னு கேட்டால் ஒன்றும் கிடையாது. காலை மாலை மலை ஜல உபாதைகளை அடக்கக்கூடாதுன்றாங்க ஞானிகள். காலை மாலை கண்டிப்பாக மழை ஜலம், மழை ஜலம் எப்போதும் போயிட்டு இருப்பாங்க. ஜலம் தடப்பட்டாலும் மழை தடப்பட்டாலும் உடனே அதுக்கு பரிகாரம் செய்யணும்னு சொல்கிறாங்க கர்ப்ப காலத்தில். அப்படி மழை ஜல குற்றங்கள் இருந்தால் அந்த குழந்தை வந்து மனநோய் உள்ளதாகவும் ஊனமுற்ற குழந்தையாகவும் பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது உண்மை, அதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ஒரு குழந்தை வந்து மனநலம் பாதிச்சிருக்குன்னா அந்த அவங்க தாயை விசாரித்தா இந்த மாதிரிலாம் இருந்தீங்களான்னா, ஆமாம் எனக்கு மழை ஜல உபாதைகள் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சர்டிஃபிகேட் உண்டாகி போச்சு இல்லை? ஞானிகள் சொன்னது சரிதானே? அப்போ அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து டென்ஷன் இல்லாமல், அதாவது கோபம், கர்ப்ப காலத்தில் கோபமாக எல்லாம் இருந்தால் அந்த குழந்தைக்கு ஐபிபி லோ பிபி வராது, மூளை வளர்ச்சி நல்லாயிருக்கும். அவங்கள யாரும் டென்ஷன் பண்ணாமலும் இருக்கணும் வீட்டில் இருக்கிறவங்க. ஏன்னா ஒரு குழந்தை நல்ல குழந்தை, திருவள்ளுவர் போல் ஒரு ஞானிகள் போல், ஞானிகளாக போயிட்டு நீங்கள் காட்டுக்கு போகணுன்னு சொல்லலை சிவானந்த பரமஹம்சர். அறிவு தான் மூலதனம், மூளை தான் மூலதனம். மூளை இருந்தால் நம்ம எப்படி வேணாலும் நல்லபடியாக வாழலாம். நோயற்ற வாழ்வு நாங்கள் வாழ வேண்டும்னார் வள்ளல் பெருமான். சுவாச காற்றை ஒழுங்காக கவனிங்க, நோயற்ற வாழ்வு வாழலாம் அப்படின்னார். இப்போ நம்ம ஞானிகள் என்ன சொன்னாங்க அதுதான் நம்ம எடுத்து சொல்லணும். இப்படி ஒரு நல்ல குழந்தை பிறகு நிறைய வழி இருக்குது. அதுதான் சொன்னான் கண்ணதாசன், நல்ல எந்த குழந்தையாக இருந்தாலும் அது நல்ல குழந்தை தான். அதனுடைய வளர்ப்பு தாய் வயிற்றுல வளர்க்கக்கூடிய வளர்ப்பு தான் பெரிசு. தாய் வயிற்றுல ஒழுங்காக வளரணும், அதை இருக்கிறவங்க பராமரிக்கணும். இந்த மாதிரி யாராவது கேட்டு அதுக்கு உள்ள ஆகாரம் சாப்பிடணும். இப்போ நீர் கம்மியாக இருக்குன்னு சொல்லுவாங்க, நீர் வந்து கரெக்டாக இருக்கணும். ஏன்னா ஒரு குழந்தை வந்து நீரில் தான் விளையாடிட்டு இருக்குது.
272 நாள் ஆண் குழந்தையா இருந்த குழந்தையாக இருந்தால் அது நீரில் தான் விளையாட்டு இருக்குது. ஆனால் அது பிறந்த பிறகு அதை நீரில் போய் விளையாட முடியாது. விளையாடினா அதால் முடியாது, வாழ முடியாது, மூச்சு காற்று நின்று போகும். என்ன காரணம்? தாய் வயித்துல நீரில் தான் விளையாடிட்டு இருந்தது, ஒரு நீர் தொட்டியில் தான் விளையாடிட்டு இருந்தது. ஆனால் வெளியில் வந்து நீரில் விளையாட முடியல, அதில் பூமியில் வந்து அப்படி தப்பி தவறி நீருக்கு போச்சுன்னா அது சுவாச காற்று நின்று போகுது, மரணம் வந்து சேருது. அதுக்கு பயிற்சி இருக்குது. அதை பயிற்சி கொடுத்து கூட பயிற்சி கற்றவங்க கூட இன்றைக்கி வந்து நீரில் இறந்து போகிறாங்க. ஆனால் நீரிலையும் வாழும் நிலத்திலையும் வாழும் சில மிருகங்கள். இப்போ மீன் இருக்குது, அது வந்து நீரில் மட்டும்தான் வாழும், நிலத்தில் வாழாது. ஆமை இருக்குது, அது வந்து நீர்லேயும் வாழும் நிலத்துலையும் வாழும். தவளை இருக்குது, அது வந்து நீர்லேயும் வாழும் நிலத்துலையும் வாழும். இப்படி நீர்லேயும் நிலத்திலையும் வாழக்கூடிய உயிரினங்கள் நிறைய இருக்குது. ஆனால் மனிதனால் மட்டும் நீரில் வாழ முடியாது. ஒரு 6 மாதம் தான் கடலில் போய் வாழ்ந்துட்டு வர முடியுமா? முடியாது. இருக்கலாம், கப்பலில் இருக்கலாம், தோணியில் இருக்கலாம். அதுபோல் ஆண்டவனுடைய படைப்பை வந்து நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். எதிர்காலத்தில் வரக்கூடிய இந்த குழந்தைகள் நல்ல குழந்தைகளாக வந்தால் தான் நாடு வந்து சுபிட்சமாக இருக்கும். எவ்வளோ மக்கள் தொகை இருந்தாலும் அதுக்கு ஆகாரம் கிடைக்கும். காரணம் என்னென்னா அவனுக்கு மூளை தான் மூலதனம். ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஏக்கர் வந்து 10 மூட்டை 15 மூட்டை நெல் விளைஞ்சுது. அதுவும் 6 மாதத்துக்கு ஒரு முறை. இப்போ 90 நாள்லேயே 20 மூட்டை விளையுது. அது 6 மாதத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா 10 மூட்டை 8 மூட்டை தான் விளையும். அது விளையாத கூட போயிடும். அப்போ வந்து ஆகார பஞ்சம் இருந்தது. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை கம்மி, வெறும் 40 கோடி மக்கள் தொகை தான் இருந்தது. இன்றைக்கி 140 கிட்ட போயிடுச்சு. ஆனால் 140 கோடி மக்கள் தொகை இருந்தாலும் இன்றைக்கி ஆகாரம் கிடைக்குது. காரணம் என்ன? மூளை தான் மூலதனம். 90 நாள்லேயே வந்து உனக்கு 20 மூட்டை சாதாரணமாக நெல் விளையுது. அப்போ விஞ்ஞானம் வளருது, மெய்ஞானம் வளரணும். மெய்ஞானம் வளரணும்னா ஞானிகளுடைய தொடர்பு இருக்கணும். சிவானந்த பரமஹம்சர், மாணிக்கவாசகர், திருநாவுக்கரசர், முக்கியமாக இந்த நால்வருடைய தொடர்பு இருக்கணும். எல்லாரும் ஞானிகள் இல்லை, சுகமாக அவங்க சுகத்துக்காக வாழ்ந்துட்டு போனவங்க நிறைய ஞானிகள். எல்லா மக்களும் வாழ வேண்டும் நினச்சவங்க சிலர் தான். பொதுநலமாக வாழ்ந்தவங்க சில பேர் தான். அதனால் எல்லா ஞானிக்கும் போகிறேன், நான் அந்த கோயிலுக்கு போகிறேன், அந்த கோயிலுக்கு போகிறேன், எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த ஆற்றல் தான் உனக்கு வரும், அவங்களுடைய குணம் தான் உனக்கு வரும். சித்தர்களே மிக சிறந்தவர் வந்து முருகப்பெருமான். முதல் முதல் சித்தர் உலகத்தில் யாருன்னு கேட்டால் முருகர் தான். முருகருக்கு வந்து ஈஸ்வரனுக்கும் பிறக்கல, பார்வதிக்கும் பிறக்கல. நம்மளும் கதையை எழுதி விட்டுட்டான். அவர் ஒரு சுயம்புன்னு சொல்லுவாங்க. இந்த பூமியில் வந்து அவரை உற்பத்தி ஆனவர் தான். நெருப்பாக வந்து சக்தியும் நெருப்பாக வந்தது தான், சிவனும் நெருப்பாக வந்தது தான். எல்லாம் நெருப்பாக வந்து உருவெடுத்தது. உருவெடுத்து இந்த மக்களை வந்து உற்பத்தி பண்ணிச்சு. இறைவன் இரண்டு பொம்மைகள் செய்தான் தான் விளையாட, அவை இரண்டும் சேர்ந்து ஒரு பொம்மையை செய்தன தான் விளையாட. இதுதான் விளையாடல். அவங்க வந்து ஒரு பொம்மையை செஞ்சாங்க. முருகர் வந்தார், ஈஸ்வரன் வந்தார். அந்த அம்மா ஒரு பொம்மையை செஞ்சுது. அவங்க பார்த்தாங்க, இந்த நம்மளை பொம்மையை செஞ்சுட்டாங்க. அதான் ஒருத்தர் பாடினார், நீயும் பொம்மை நானும் பொம்மை, கடவுளும் பொம்மை தான் நாமளும் பொம்மை தான். அந்த கடவுள் யார் இடத்துல இருக்கார்? மனமே குரு, மனசு உள்ளதாக இருக்கார் என்று சொல்லி இந்த வைத்தியத்தை கண்டிப்பாக கடைப்பிடித்து நல்ல குழந்தைகளை பெறுவோம் என்று சொல்லி எல்லா வல்ல அனைத்து சித்தர்களுடைய பாதங்களை வணங்கி விடைபெறுகிறேன். நமச்சிவாயன் வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதாந்தாள் வாழ்க, வாழ்க வாழ்க, உலக மக்கள் வாழ்க வாழ்க.